டொனால்ட் டிரம்ப் கொடுத்த அடி! பிரதமர் மோடி சொன்ன ஒற்றை வார்த்தை! அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் H-1B visa கட்டணத்தை வருடத்திற்கு $1,00,000 உயர்த்திய பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி தனது முதல் கருத்தை வெளிப்படுத்தினார். H-1B visa பெரும்பாலும் இந்திய தொழில்நுட்ப வல்லுனர்களால் பயன்படுத்தப்படுகிற விசாக்கள். குறிப்பாக உயர் தொழில்நுட்ப துறையிலுள்ளவர்கள் இதை பெரிதும் நம்புகின்றனர். இந்த உயர்விற்கு பிறகு மோடி, இந்தியாவின் பெரிய எதிரி வேறு நாடுகளின் மீது நமது சார்பான அமைப்பு என்று கூறி சுயாதீனமான ஆத்ம நிர்பர இந்தியாவின் அவசியத்தை வலியுறுத்தினார். பிரதமர் மோடி கூறியது: இன்று இந்தியா விஸ்வபந்து ஆவலுடன் முன்னேறி வருகிறது. உலகத்தில் எங்களிடம் பெரிய எதிரி யாரும் இல்லை. எங்களிடம் ஒரே எதிரி இருந்தால் அது வேறு நாடுகளின் மீது நமது சார்பான அமைப்பு தான். இதுவே நமது பெரிய எதிரி. இதை எதிர்கொள்ள நாம் ஒன்றிணைந்து போராட வேண்டும். இந்தியாவின் சுதந்திர தன்மையை வலியுறுத்திய அவர், இந்தியா ஆத்ம நிர்பரமாக மாறி உலகத்தின் முன் உறுதியுடன் நின்று கொள்ள வேண்டும். இந்தியாவில் திறன்கள் குறையவில்லை. ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸ் அனைத்து திறன்களையும் புறக்கணித்தது என்று குறிப்பிட்டார். குஜராத்தின் பவ்நகர் நகரில் பொதுக்கூட்டத்தில் மோடி 1991 முன்னர் இயக்கிய லைசென்ஸ் கோட்டா ராஜை விமர்சித்தார். அதன் பிறகு இந்திய சந்தையை திறந்த பின் காங்கிரஸ் நாட்டை இறக்குமதி வழியில் மட்டுமே நகர்த்தியது. இதுவே நாட்டின் வளர்ச்சியை தாமதப்படுத்திய முக்கிய காரணம் என அவர் கூறினார். இதனால் சுதந்திரத்திற்கு பிறகும் இந்தியா எதிர்பாராத வெற்றியை அடையவில்லை. இரண்டு முக்கிய காரணங்கள் இதற்கு காரணமாகும். முதலில் காங்கிரஸ் அரசு நீண்ட காலம் நாட்டை லைசென்ஸ் கோட்டா ராஜில் முடக்கி வைத்தது. இரண்டாவது உலகளாவிய சந்தை திறந்த போது இறக்குமதி வழியை மட்டுமே எடுத்தது என்று மோடி சேர்த்தார். H-1B visa கட்டணம் $1,00,000 உயர்த்தப்பட்டதை அமெரிக்கா நாட்டின் தொழில்நுட்ப பணியாளர்கள், உள்ளூர் ஊழியர்களின் சம்பளத்தை குறைக்க முடியாமல் தடுக்கும் நோக்கில் மேற்கொண்ட நடவடிக்கை எனவும் ஒரு அமெரிக்க அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். ஆண்டுக்கு 85,000 H-1B விசாக்கள் லாட்டரி முறையில் வழங்கப்படுகின்றன. இதில் இந்தியா பெறுபவர்களின் 2% பங்கு கொள்கிறது. பெரும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்திய தொழில்நுட்ப வல்லுனர்களை அமெரிக்காவுக்கு குடியேற்ற அல்லது வருகை தரும் முறையில் நம்புகின்றன. இந்த உயர்வு இந்திய தொழில்நுட்ப துறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் பிரதமர் மோடி இதற்கு பதிலாக நாட்டின் சுயாதீன வளர்ச்சியை வலியுறுத்தி ஆத்ம நிர்பர இந்தியாவாக முன்னேற வேண்டும் என காந்திய முறையில் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிகழ்வு இந்தியாவின் வெளிநாட்டு நற்பெயரியல் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை மேலும் வலுப்படுத்தும் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை எடுத்துரைத்துள்ளது. H-1B visa கட்டணம் உயர்வு இந்திய தொழில்நுட்ப வல்லுனர்களுக்கும் பெரும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் புதிய சவால்களை ஏற்படுத்தும் நிலையில் இந்தியா சுயாதீனமாக முன்னேற வேண்டிய அவசியம் முன்னிறுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.